வணக்கம், ammavin thendral tamilchannalுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி சதுர்த்திக்கு சுவாமிக்கு rava kolukattai தான் பண்ண போகிறேன், கார கொழுக்கட்டை. அதுக்கு பார்த்தீங்கன்னா rava வந்து இந்த கப்பில் ஒரு கப் rava எடுத்து வச்சுருக்கேன். வறுத்த rava, வறுக்காத rava இது வேணால் எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு, கடலப்பருப்பு வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. நான் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, பெருங்காயம், கொஞ்சம் பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இதுக்கு தண்ணி அளவுன்னு பார்த்தீங்கன்னா எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே அளவில் 2 கப் சேர்த்துக்கோங்க, அது போதும். இப்போ வாங்க நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இங்கே கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேங்க. கடுகு 2 ஸ்பூன், உளுத்தம் பருப்பு 1 ஸ்பூன், முந்திரி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இப்போது நம்ம ஊற வச்ச ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு தாங்க ஊற வச்சுருக்கோம். பாசிப்பருப்பு வேணாலும் நீங்கள் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த அடையாறு ஆனந்த பவனில் போனோம்னா சாயந்தர வேலையில் இந்த rava kolukattai ரொம்ப விசேஷங்க. அதில் அரிசி மாவுலேயும் பண்ணுவாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போது இது லேசாக வதங்கிட்டு இருக்கும்போது பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதோட எந்த கப்பில் நம்ம தண்ணி எடுத்தோமோ, இது ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 1, 2, அதோட தேவையான அளவு தேங்காய் துருவல், தேவையான அளவு உப்பு.
நல்லா கொதிக்க விட்டுருங்க. லைட்டாக கொதிக்கும் போது நீங்கள் ரவையை சேர்த்துடலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். சுவாமி பிரசாதம், அதனால் நெய் சேர்த்தா ரொம்ப நல்லது. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை கொட்டி கிளறலாம். மொத்தமாக போட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நல்லா சுருள வரணும். இதே மெத்தடில் கோதுமை ரவையிலையும் நம்ம பண்ணலாம். ஒட்டாமல் கொழுக்கட்டை சுருண்டு வரணும் மாவு. நான் ரொம்ப ஸ்லிம் பண்ணியிருக்கேன். வேணும்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம் நீங்கள் கடைசியாக. எண்ணெய் இல்லை நெய். அவ்வளோதாங்க, மாவெல்லாம் நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சாச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நேரம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு ஓரளவு ஆறிருக்கு. இப்போது நம்ம கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். ஒட்டக்கூடாது கையில். இப்போ நான் இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிடிச்சி வச்சிடலாம். உருட்டியும் பிடிக்கலாம். நான் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு காமிக்கிறேன். நைவேத்தியம் ரொம்ப செய்வது சுலபமும் சுவையாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போவுமே பிரசாதம் வைக்கும்போது நம்ம குலதெய்வத்துக்கும் சேர்த்து வைக்கணும். விநாயகர் பெருமானுக்கும் குலதெய்வத்துக்கும். இப்போ 2 குலதெய்வம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு 2, அதாவது 2 பிரசாதம் வைக்கணும். அவ்வளோதான். சூப்பராக சுவாமிக்கு rava kolukattai, பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கொழுக்கட்டை.